நீலகிரி மாவட்டம் coonoor மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையின் பாறையின் மேல் இருந்து விழுந்த பெண் காட்டு யானை உயிரிழப்பு.
முடியே இல்லாம இருக்குல்ல.
coonoor மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை 6வது கொண்டையூசி வளைவு அருகே மலை சரிவில் அருவியின் அருகில் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த பெண் யானை பாறையின் மேலிருந்து நிலை தடுமாறி விழுந்து உயிரிழந்தது. பலத்த உள்காயம் ஏற்பட்ட நிலையில் பாறை மீதிருந்து விழுந்த யானையை காப்பாற்ற வனத்துறை கடும் முயற்சி மேற்கொண்ட நிலையில் பயனின்றி யானை உயிரிழந்தது.
வாயில குடு, தண்ணி.
பெண் யானைக்கு ஏற்பட்ட இந்த துயரம் இயற்கை ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க நம்பர் சொல்லு.
நான் லெஃப்ட் பக்கம் அங்கே அது போகிறாரா? சரி, ஸ்ட்ரைட்டாக தான் போகிறாரு.
டேய் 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 டேய்.